Hello friends, welcome to Lacham lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா full and full T Nagar shopping தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா பனகல் பார்க். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல்யாண் ஜுவல்லர்ஸ். அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணுன்னா நம்மளுக்கு அந்த பனகல் பார்க் ஏரியா. ஸோ நம்ம ஷாப்பிங் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி pothys ஸ்வர்ணமா pothys ஷாப்பிங்கில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கு pothys என்ட்ரன்ஸில் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சம்மர் சீசன் அப்படின்றனால காட்டன் செக்ஷனில் தான் நம்ம இருக்கோம். காட்டன் இல்லை, உங்களுக்கு எல்லா ஃப்ளோர்லையுமே காட்டன் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது, என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. இருந்தாலும் நான் உங்களுக்கு மோர்லஸ் நிறைய வீடியோ நான் உங்களுக்கு சாரீஸை வந்து உங்களுக்கு மோர்லஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நைன் not five அந்த ரேஞ்சில் இருக்குது. நல்ல ஒரு பியூர் காட்டன், கிஃப்டிங் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம், நம்ம ஓன் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நிறைய முகூர்த்த நாள் வருது, நம்ம நிறைய பேர் சாரீஸ் வந்து வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும் நிறைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். ஸோ அதுக்கெல்லாம் இந்த சாரீஸை நம்ம ரொம்பவே யூ ஆப்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பார்க்குற நம்ம அந்த செக்குடு காம்பினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, பிங்க் அண்டு லைட்டு ஒரு மாதிரி light pink and dark pink காம்பினேஷனில் இருக்கிறது தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ். இது ரொம்ப அட்டகாசமாகவே இருந்தது இந்த சாரீஸு. இது எல்லாமே கொஞ்சம் வந்து நார்மல் பீப்புள் கட்டுற மாதிரி. ரேட் மட்டும் நான் மிக்ஸ்டு மேட்சாகவும் கொடுத்துருக்கேன். ஒரு சில சாரீ வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட்லேயும் இருக்கும், ஒரு சில சாரீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலையுமே இருக்கும். ஸோ ஒரே ரேஞ்சுன்னு சொல்ல முடியாது. Plus one plus one combo offer, plus one plus one free, அதாவது ஒரு சாரீ எடுத்தால் ஒரு சாரீ ஃப்ரீ, அந்த மாதிரி சாரீஸும் இந்த வீடியோவில் மிட் ரேஞ்சில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களால் எல்லா சாரீஸுமே கவர் பண்ண முடியும். இப்போ பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து பியூர் காட்டனு, ஒரு மாதிரி மொட மொடலாம் இல்லாமல் நம்ம நார்மல் வாஷிங் மிஷின்லேயே வாஷ் பண்ணலாம். இதை வந்து கஞ்சி போடணும், வாஷிங் மிஷின் அயன் பண்ணணும் அப்படின்ற வந்து கம்பல்ஷன் கிடையாது. நம்ம டெய்லி ரஃப் யூஸ்க்கு இதெல்லாம் தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ, நல்ல ஒரு ம மஸ்டர்ட் வித்து ரெட் காம்பினேஷன். இது வந்து நல்ல ஒரு ரெட்டு காம்பினேஷன். இது வந்து செக்குடில் ஒரு மாதிரி கோல்டன் சாரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. Thousand one forty five. So எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கனால என்னால் இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலனால ரேட் வந்து உங்களுக்கு நான் மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் மறக்காமல் அந்த ரேட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு அதே மாதிரி டிசைன்ஸ் இருக்கிறது எந்த இடத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி டிசைன்ஸ் வந்து நீங்கள் நிறைய கலர்ஸ் அப்டேஷன் அங்கே இருக்குது. ஸோ நீங்கள் நேராகவே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருந்தது. டார்க் க்ரீனு, அது ஒரு மாதிரி மயில் டிசைனு, மயில் டிசைன் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்டர் வந்து லைட்டு க்ரீனு டபுள் சைட் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டபுள் சைட்லேயும் டபுள் பக்கம் பார்டர் மாதிரி. இது செம்ம அட்டகாசமாக தௌசண்ட் ஃபிஃப்டி தான். ஒரு மாதிரி light green with dark green கோபுரம் டிசைனு, ஒரு மாதிரி த்ரெட்டு ஒர்க் மாதிரி கொடுத்து சரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இந்த வாட்டி பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் எயிட்டி தான் பார்த்தீங்களா. ஸோ ஒரு ஹை ரேஞ்சு, ஒரு மிட் ரேஞ்சு, உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லுமே சாரீஸ் இந்த வீடியோவில் வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஃபுல்லாக ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ரேஞ்சில் வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு டூ பீஸ் காம்போ ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஒரு சாரியுமே எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சாரி எடுத்தோன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அங்கே போடும் போதே டூ பீஸ் காம்போனே போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அவங்க கொடுத்துருக்க சாரீ இன்னொரு சாரீ பிடிக்கலன்னா நீங்கள் வேறு சாரியும் மாற்றிக்கலாம். Green and orange, green and red combination கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு சாரியுமே க்ரீன், ரெண்டு சாரியுமே ஆரஞ்சு, இல்லை ஒரு ரெட்டு ஒரு ஆரஞ்சு அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு கோரா காட்டன் அந்த ஃப்ளோரில் இருக்க சாரீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சில்வர் சரி, நல்ல ஒரு லைட் க்ரீனில் dark green combination silver zari ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. ரிசப்ஷனுக்கு, ஸோ ஆஃபீஸ் வேறு, நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேறுக்கெலாம் இந்த சாரீ கட்டிட்டு போகலாம். ரொம்ப லைட் வெயிட்டு, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப் ஃபைவ் ருபீஸ் இந்த சாரீஸு. ஸோ இதே மாதிரி சாரீஸ் உங்களுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர்லேயும் போட்டிருக்காங்க. ஸோ சிங்கிள் பீஸ் காம்போலையும் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் not five அந்த ரேஞ்சில் இருக்குது. ரொம்ப ரிச் அண்ட் எலகண்ட்டாக இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தான் இருக்குது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாண்டில் red colour combination seven fifty தான் அந்த ரேஞ்சு. ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா fancy cotton thousand five hundred to two thousand five hundred வரைக்கும் one plus one combination. So உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்துக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு சாரீ செவன் ஹண்ட்ரட் இருக்கும், ஒரு சாரீ எயிட் ஹண்ட்ரட் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செவன் ஹண்ட்ரட் சாரியும் ஒன்று மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த காட்டன் எவ்வளோ தின்னாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு சாரீ வந்து உடம்புல கட்டுறதே தெரியாது. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு. போத்தீஸ்னாலே உங்களுக்கு ஒரு ரிச் அண்ட் எலகண்ட் தான் எப்போவுமே. இது வந்து ஒரு மாதிரி ப்ளூவில் உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க்கில் நல்ல ஒரு golden saree combination. So rich and எலகண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு லைட்டு ஒரு லாங் வியூவும் நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இது வந்து நல்ல ஒரு டொமேட்டோ ரெட்டு, அதில் உங்களுக்கு வந்து ரவுண்டில் உங்களுக்கு சக்ரா டிசைன் மாதிரி கொடுத்துருங்க. இது வந்து full and full blue combination.
இது வந்து அகைன் உங்களுக்கு வேறு மாதிரி சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன் டுவெண்ட்டி ஃபைவ். நல்ல ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் வேர் சாரீ. இனிமேல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் சித்திரை மாதம் பிறந்தாலே உங்களுக்கு வந்து நிறைய ஃபங்க்ஷன், ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கெலாம் நம்ம ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு லைட் வெயிட்டட், பட் இதுனா காட்டன் வரது உங்களுக்கு காட்டன் மிக்ஸ்டு சில்க் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிச் அண்ட் எலகண்ட்டாக இருக்குது. ஆரஞ்சு வித்து ரெட்டு காம்பினேஷன், அதில் சக்ரா டிசைன் மாதிரி, அதில் நல்லா ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து நைன் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான். ஸோ அதில் இருக்கக்கூட கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ இந்த நம்ம பார்க்குறோன்னா இதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோர்லஸ் ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் கலர்ஸ் கிட்ட அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இதே கலர் இருக்குன்னா நீங்கள் அதிலே வேறு கலர் கேட்டும் எடுத்துக்கலாம். ஸோ கிரவுண்டில் ஸ்டாஃப்ஸ் வந்து ரிப்பீட்டடாக அங்கே இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு என்ன மாதிரி வேணும் அவங்க கைட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது நல்ல ஒரு பேரட்டு க்ரீனு க்ரீனு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இந்த சாரீஸு. இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு தான். உங்களுக்கு நான் டேக்கோடவே காட்டுறேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு லைட்டு க்ரீன், அதில் ஒரு கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு நைன் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான். இதே மாதிரி சேனல், இதே மாதிரி சாரீஸோட விளாக்ஸ் தான் நம்ம சேனலில் ரெகுலராக டெய்லி டெய்லி வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் சாரீஸோ சாரீஸோட டெய்லி டெய்லி அப்டேட் நீங்கள் பார்க்கணும், நியூ கலெக்ஷன் நியூ அப்டேட் வந்திருக்கு, இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்டேட் வந்திருக்குன்னு நீங்கள் நியூவாக பார்க்கணுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு இல்லைனா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ யாரெல்லாம் இந்த சீசனில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, வெட்டிங் சீசன் வச்சுருக்காங்க, அவங்க வீட்டில் ஏதாவது வெட்டிங் இருக்கும், கிஃப்டிங் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம காஞ்சிபுரம் தூரம் போக முடியாது. இந்த மாதிரி நம்ம chennai யிலே நம்ம வந்து இவ்வளோ நல்ல நல்ல கலெக்ஷன் இருக்கும்போது எதுக்கு நம்ம அவ்வளோ லாங்கு போகணும்? ஸோ நம்ம இதை வந்து நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரி sarees, dresses, kids dresses, lehenga, churidar, office wear sarees, churidar kurtis இதெல்லாமே டெய்லி டெய்லி அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸும் ச சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ இது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா காம்போவில் வந்து thousand one thirty two pieces அந்த காம்போ. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொரலஸ் ஒரு சாரியோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து five five fifty five sixty அந்த ரேஞ்சில் இருக்கும் உங்களுக்கு. ஃபைவ் சிக்ஸ்டிக்கு தாராளமாக இந்த சாரீஸ் எல்லாமே நீங்கள் வாங்கலாம். எந்த அளவுக்கு அதில் ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து காம்போ பீஸ் தான் இந்த ப்ரைஸு. ஒரு சாரீ எடுத்திங்கன்னா உங்களுக்கு five sixty five sixty five அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ ரெண்டு சாரீ எடுக்கும் போது உங்களுக்கு இந்த ப்ரைஸு, ஒரு சாரீ எடுக்கும் போது உங்களுக்கு வந்து five sixty five sixty five five seventy அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ இதில் க்ரீன் ஒன்று பிங்க் ஒன்று அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு க்ரீன் மட்டுமே போதும்னா நீங்கள் அதுக்கு மட்டுமே நீங்கள் ஃபைவ் சிக்ஸ்டிக்கு நீங்கள் பில் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குது பாருங்கள். காட்டனுக்கு ஆஃபீஸ் வேர்க்கெலாம் இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்மளால் சிந்தட்டிக் வேறு ரேயான் அந்த மாதிரிலாம் போடவே முடியாது சாரீஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்க, டீச்சர்ஸ்க்கு, பேங்க்குக்கு ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை வீட்டிலே இருக்கவங்க கூட இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே ரொம்ப அழகாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ அந்த க்ரீனுன்னு நம்ம எடுத்துக்கிட்டால் ஒரு க்ரீன் மட்டும் இல்லை, அதில் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீன் இருக்குது பாருங்கள். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். ஸோ என்னோடய வாய்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் நான் பிலீவ் பண்ணேன் என்னோடய வாய்ஸ் கிளியர் ஆகிடும்னு. பழைய வீடியோஸில் நான் ரொம்பவே நல்லாவே வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன். ஸோ எனக்கு இதுக்கு இதுக்காக நான் மன்னிச்சிடுங்க friends. No so neck next upcoming வீடியோவில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு உங்களுக்கு கிளியர் கட்டான ரேட்டோட உங்களுக்கு நான் கொடுக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எல்லோவில் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே உங்களுக்கு காம்போ தான். சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுக்கும் போது five sixty five five seventy அந்த ரேஞ்ச் தான் வரும். அதில் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன் நல்ல ஒரு கோல்டன் saree பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிளில் உங்களுக்கு இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான். டபுளாக எடுக்கும் போது உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸ், தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காம நம்ம சப்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கோல்டன் saree பிடிக்காதவங்க த்ரெட் சாரியும் எடுத்துக்கலாம், த்ரெட் saree பிடிக்காதவங்க கோல்டன் சாரியும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களோட ஆப்ஷன் தான். கோல்டன் ஒன்று, த்ரெட் ஒன்று அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் கட்டுற மாதிரியான செக்குடு பேட்டர்ன், பாழும் பழமும் அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீஸு தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் சாரீஸ் தான். பட் ஆனால் அந்த ரேஞ்சுக்கு உண்டான காட்டன் வந்து ஹெவியாக இருக்கும், ஒர்த்தாக இருக்கும் உங்களுக்கு. So two year three year கூட நம்ம நல்லா வச்சு கட்டலாம். கிஃப்டிங் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். தௌசண்ட் ஃபிஃப்டி தான் இது. Blue and green evergreen combination. So உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெவியாக இருக்கும், நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீனு, அதில் உங்களுக்கு நேவி ப்ளூ காம்பினேஷன். கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் தான் இந்த ப்ரைஸு, இந்த சாரியோட ப்ரைஸு. இதே மாதிரி டெய்லி டெய்லி நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.